மூன்று வருடங்களாக சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் kayal சீரியலில் பல போராட்டங்களுக்கு மத்தியில் கயலின் திருமணம் முடிஞ்சிருக்குது. kayal serial தற்போது விறுவிறுப்பான கட்டத்தை எதிர்நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. கயலுக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்று ரசிகர்கள் ஆவலாக இத்தனை வருடம் காத்திருந்த நிலையில் ஒரு வழியாக திருமணமும் முடிந்தது. திருமணம் முடிந்த பிறகு சீரியலை முடித்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு செம ட்விஸ்ட் வைத்திருக்கிறார் இயக்குனர். திருமணம் முடிந்த பிறகு தன் தந்தை பேரில் இருக்கும் கலங்கத்தை போக்க சொந்த கிராமத்திற்கு செல்கிறார் kayal. அங்கோ கயலின் தந்தை சிறு வயதில் வாக்கு கொடுத்ததை நம்பி கலையையே நினைத்து கொண்டு வாழ்கிறார் ஒருவர். யாரும் எதிர்பாராத ஒரு நபர் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, தமிழில் மாயாநதி உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்து vijay vishva திரைப்படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தாலும் இயக்குனரின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த சீரியலில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டிருக்கிறார். கலையை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற ஆசையில் கயலுக்காக சிறு வயதிலிருந்து கிராமத்தில் காத்திருக்கும் இவருக்கு kayal என்ன பதில் சொல்லப் போகிறார்? இனி வரும் பிரச்சனையை kayal எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதை விறுவிறுப்பான கதைக்களத்துடன் இனி பார்க்கலாம்.